பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அன்புக்குரியவர்களே, இன்றைய தினம் தினசரி நம்ம வீடுகளில் சேகரிக்கக்கூடிய அத்தனை குப்பைகளையும் கொஞ்சம் கூட அருவருப்பு பார்க்காம தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகளை நம்மள துப்புரவு பணியாளர்கள் அவங்களுக்கு கையில் கிளவுஸும் கிடையாது, காலில் போட்டுக்கிறதுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு அவல நிலையில் அதையெல்லாம் சுத்தப்படுத்தி இந்த வந்து எப்படி பாத பூஜை பண்ணாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு தமிழனும் தூய்மை பணியாளருக்கு முதல் பாத பூஜை பண்ணணும். அந்த அளவில் அவங்க நம்மளுடைய கழிவுகள் எல்லாம் நாமளே முகச்சுளிக்கக்கூடிய அந்த கழிவுகளை கொஞ்சமும் அந்த கூச்சப்படாம அருவருப்புப்படாம அதை எடுத்து அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு தாய் உள்ளம் படைத்த துப்புரவு பணியாளர்களை கேடு கட்ட திமுக அரசு இன்றைய தினம் சென்னையில ஆடு மாடோட மோசமான முறையில் அவங்கள அடிச்சு இழுத்து, அதுலேயுமே ஒரு பெண்ணு, தூய்மை பணியாளர் ஒரு பெண்ணு, அவங்களோட மேலாடை கிழிக்கப்படுகிறது. சொல்வதற்கே வெக்கமா இருக்கிறது. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பெண்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இரும்பு கரத்தை கொண்டு அடக்குவோம் அப்படின்றாரு. இங்க ஸ்டாலினோட இரும்பு கரம் துருப்பிடிச்சு போச்சான்னு நாங்க இந்து பரிவார் கேட்கிறோம். ஒரு பெண்ணோடைய சட்டையை கிழிச்சு அவங்களை ஏத்தி அந்த மாநகராட்சியில் ஒரு மேயர்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களும் ஒரு பெண்ணு தானே, அவங்களும் ஒரு பெண்ணு தானே. ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு கேவலமான முறையில தமிழ்நாட்டுல ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்து பரிவார் கூட்டமைப்பு மிக வன்மையா அந்த நேரத்துல கண்டனத்தை நாங்க தெரிவிக்கிறோம். ஏன் என்று சொன்னால் ஒரு நாள் இந்த மாநகராட்சி, நகராட்சி, கிராம ஊராட்சிகளை குப்பையை சேகரிக்காம போயிட்டாங்க அப்படின்னா தூய்மை பணியாளர்கள் உங்க நிலைமை என்ன ஆகும்னு நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அப்ப அவங்க நம்மளுக்கு எவ்வளவு முக்கியமானவங்க. கொரோனா காலகட்டத்துல தங்களை உயிரையும் பணைய வைத்து துப்புரவு பணியாளர்கள் வேலை செஞ்சாங்க. ஆனா அந்த தாய்மார்களுக்கு நடந்த நிலைமை என்ன? ஒரு பெண்ணோட சட்டையை கிழிச்சு அவங்க அந்த வாகனத்துல ஏத்துறாங்க. இப்படித்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி கொடுத்திருக்காங்க மிஸ்டர் ஸ்டாலின், எங்களுக்கு தெரியல. ஆகையினால நீங்க தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒண்ணு அப்படின்னா ஸ்டாலின் பார்த்து கொண்டு இருக்க மாட்டான், இரும்புக்காரன் கொண்டு அடக்குவான்னு சொல்லி வெறும் சினிமா டைலாக்காட்ட விட்டுட்டே தான் இருக்கீங்க. எங்க அந்த பொண்ணுக்கு நடந்த அநீதிக்கு யாருக்கு மேல நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நாங்க இந்த மேயரை கேட்கிறோம். மரியாதைக்குரிய மேயர் பிரியா அவர்களே, நீங்க இந்த மேயர் பதவியில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தார்மீக உரிமை என்ன இருக்கிறது? உங்களை மாதிரி ஒரு பெண்ணு, உங்களுக்கு காசு வசதி இருக்கு, பண வசதி இருக்கு, அரசியல் பலம் இருக்கு, நீங்க எலெக்ஷன்ல இருந்து மேயர் ஆகுறீங்க. எதுவுமே இல்லாம ஒரு வறுமை கோட்டு கீழே இருக்க ஒரு குடியான ஒரு பெண்ணு அவ நம்மளோட குப்பையெல்லாம் அள்ளுறா, சகோதரே குப்பையெல்லாம் அள்ளுறான், எல்லாம் நம்ம போட்ட குப்பையை கூட நம்ம அள்ளுறதுக்கு மூஞ்சி சுளிக்கக்கூடிய அந்த விஷயத்த எடுக்கக்கூடியவங்களை எவ்வளவு நாகரிகமா, எவ்வளவு மரியாதையா, அது ஒரு பெண்ணை எவ்வளவு கௌரவமா நீங்க நடத்திருக்கணும் மேயர் பிரியா அவர்களே. நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க செஞ்சதை பார்த்தா வெற்றி தலைகுனியுது, தமிழ்நாடே தலைகுனியுது. ஒரு துப்புரவு பணி, பெண் துப்புரவு பணியாளர் சட்டையெல்லாம் கிழிக்கப்பட்டு ரொம்ப கேவலமான முறையில, இதுக்கு மேல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கிற மாதிரியான திரு ஸ்டாலின் அவர்களை நீங்க முடிவு பண்ணுங்க. அவ்வளவு அந்த பாக்குறதுக்கு, அந்த காட்சிகளை தொலைக்காட்சியில பாக்குறதுக்கு அவ்வளவு ஒரு மன வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. உங்களோட பிறந்த அக்கா தங்கச்சிகளை இந்த மாதிரி கொடுமையை செய்ய விட்டு ஸ்டாலின் ஆச்சும் மேயர் ஆச்சும் சேகர் பாபாச்சும் வேடிக்கை பார்ப்பீங்களா? நாங்க கேட்கிறோம். எங்க கூட பிறக்கலனாலும் அவங்க எங்க சகோதர சகோதரிகளாக இந்த நேரத்துல எங்களுடைய எதிர்ப்பை தொடர்ந்து பதிவு பண்றோம். இந்த 10 பேர் பதிவு பண்றோமே, 4 பேர் பதிவு பண்றோமே நீங்க நினைச்சா அது உங்களுடைய அறியாமையை தான் நாங்க சொல்லுவோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நாங்க வந்து ஒரு முன்னெடுப்பா இந்த போராட்டத்தை நாங்க உங்களுக்கு நடத்தி காட்டுறோம். கண்டிப்பா இதே நிலைமை துப்புரவு பணியாளருக்கு நீடிக்குமானால் இதை பார்த்து கொண்டு நாங்க எங்கேயுமே வந்து சும்மா இருக்க மாட்டோம். தெரு தெருக்கு வீதி வீதிக்கு இறங்கி துப்புரவு பணியாளருக்காக கண்டிப்பா நாங்க குரல் கொடுத்தே ஆவோம். பாரத் மாதா கி. ஆகையினால நாங்க திரும்பவும் சொல்றோம், திருப்பூர் மாநகராட்சி கேடு கெட்டு கிடக்கு. திருப்பூர் மாநகராட்சி மேயருக்கு நாங்க சொல்லிக்கிறோம், வருஷம் பூரா நீங்க 5 வருஷம் முடிய போகுது, என்ன பண்ணிருக்கீங்க? ஒரு குழி குண்டை மூடி இருக்கீங்களா? எங்களுக்கு ஒண்ணும் புரியலையா? ஒண்ணுமே தெரியல. எல்லா தெருக்களுமே குழி குண்டா தான் இருக்கு. வந்து ஒரு மழை பெஞ்சா போதும், எந்த தெருவுக்குள்ளேயும் எந்த சாலையிலையும் வாகனத்தை கொண்டு போக முடியல. அவ்வளவு கேவலமா இருக்கு. இந்த கேவலத்திலையும் இவ்வளவு மோசமான நிலையிலையும் அந்த சேத்துலையும் சகதியிலையும் இறங்கி ஒரு துப்புரவு பெண்ணு, ஒரு துப்புரவு பணியாளர் அந்த குப்பையெல்லாம் அள்ளுறான்னா முதல்ல ஆட்சியாளர்கள் அவனுக்கு காலில் விழுந்து முதல்ல மன்னிப்பு கேளுங்க. நாங்க இதை வன்மையாவே கண்டிக்கிறோம்.
அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட பதிவாளர் அலுவலகம் நெருப்பெரிச்சல் கல்விங்க, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குடியிருப்புகள் நிறைஞ்ச ஒரு பகுதிங்க. அந்த பகுதியில் எங்களுடைய கூட்டமைப்பு அனைத்து கட்சி ஆளுங்கட்சி கூட்டணியை தவிர்த்துட்டு எல்லா கட்சி கூட்டணியுமே நாங்கள் வந்து அங்கே அந்த பாறைக்குழிக்குள்ளே குப்பையை கொட்டாதீங்க, அந்த குப்பையை கொட்டுறதுனால அங்கே துர்நாற்றம் வீசுது, குழந்தைகளுக்கு சுவாச பிரச்சனை வருது அப்படின்னு பல முறை சொல்லிட்டோங்க. அந்த பாறை குழியை மூடுறதுக்கு நாங்கள் குப்பையை போட்டு தான் மூடணும் அப்படின்னா உங்களுடைய குப்பை எள்ளக்கூடிய மேலாண்மை, அந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு திட்டம் போட்டீங்களே, அந்த திட்டத்தின்படி இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் பிரித்து அதை தரம் பிரித்து அதை வந்து நீங்க சரியான முறையில மறுசுழற்சி பண்ணியிருந்தீங்கன்னா எதுக்கு கொண்டு அந்த பாறைக்குழியில குப்பையை கொட்டுறீங்க? அதனால அந்த பகுதி பூராமே துர்நாற்றம் ஏற்பட்டு ஏகப்பட்ட சுகாதார பிரச்சனை நடக்குது. பல போராட்டத்தை நடத்திட்டோம். மரியாதைக்குரிய மேயர் அவர்களே, தயவு செய்து நீங்க கேட்பீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். இல்லாட்டி செய்தி மூலமாச்சும் உங்களுக்கு இந்த தகவல் வரும்னு நினைக்கிறோம். நீங்க அந்த குழியை மூடணும் அப்படின்னா பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாத அளவுல கட்டட கழிவுகள் திருப்பூர் மாவட்டத்துல இடிக்கப்பட்ட கட்டட கழிவுகள் அங்கங்க இருக்கு, ரோட்டோரத்துல கொட்டி வச்சிருக்கான். அதெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த பாறை குழியில கொட்டி மூடுங்க. அது யாருக்குமே வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதை விடுத்து நீங்க வந்து அந்த ஒரு திடக்கல்வி மேலாண்மை அப்படின்ற ஒரு திட்டத்தையே தூக்கி புதக்குழியில போட்டு இருக்க குப்பையை பூரா கொண்டு போய் அந்த பாறைக்குழியில போட்டு அந்த பகுதி மக்களுடைய சுகாதாரத்தை மிகப்பெரிய கேள்விக்குறியாக்குறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகையினால இந்த நிலை எங்கே நடந்தாலும் சுகாதார பணியாளர்களுக்கு கண்டிப்பாக இந்து பரிவார் கூட்டமைப்பு எந்த நேரத்திலையும் தோளோடு தோடிப்போம் நினைத்து இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை வாய்ப்பாக சொல்லிக்கிறேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து பரிவார் ஆர்ப்பாட்டம், இந்து பரிவார் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மேயர் பிரியாவை கண்டிக்கின்றோம், மேயர் பிரியாவை கண்டிக்கின்றோம். நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். துப்புரவு பணியாளருக்கு நியாயம் வேண்டும், துப்புரவு பணியாளருக்கு நியாயம் வேண்டும். திமுக அரசே ஸ்டாலின் அரசே, திமுக அரசே ஸ்டாலின் அரசே, நியாயம்தானா, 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 நியாயம்தானா? துப்புரவு பணியாளருக்கு நடந்த செயல் நியாயம்தானா? துப்புரவு பணியாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் நியாயம்தானா? பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. சென்னை மேயர் பிரியாவே பதவி விலகு.
சென்னை மேயர் பிரியாவை பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. துப்புரவு பணியாளர் மீது தாக்குதல் நடத்திய நபர் மீது நடவடிக்கை எடு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பரிவார் கூட்டமைப்பின் காவல்துறைக்கும் தெரிவித்து.